ॐ स्कन्दाय नमः। ॐ गुहाय नमः। ॐ सन्मुखाय नमः। ॐ सच्चिदाय नमः। ॐ देवसेनापतये नमः। ॐ भक्तवत्सलाय नमः। ॐ उमासुताय नमः। ॐ कुमाराय नमः। ॐ अग्निजन्मने नमः। ॐ विशाखाय नमः। ॐ सर्वस्वामिने नमः। ॐ प्रजापतये नमः। ॐ सुभगराय नमः। ॐ चन्द्रवर्णाय नमः। ॐ मायाधराय नमः। ॐ महामायिने नमः। नानाविध परिमल पत्रपुष्पं समर्पयामि। ॐ एकदन्ताय नमः। ॐ कपिलाय नमः। ॐ गजकर्णकाय नमः। ॐ लम्बोदराय नमः। ॐ विकटाय नमः। ॐ विघ्नराजाय नमः। ॐ विनायकाय नमः। ॐ धूमकेतवे नमः। ॐ गणाध्यक्षाय नमः। ॐ बालचन्द्राय नमः। ॐ गजाननाय नमः।
ஓம் வக்ரதுண்டாய நமः. ஓம் சூர்பகர்ணாய நமः. ஓம் ஹேரம்பாய நமः. ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமः. ஓம் மகாகணபதயே நமः.
ஆகாஷ், ஆகாஷ், அப்படியே ஐந்து கரத்தினை முடிச்சு அப்படியே.
ஐந்து கரத்தினை சொல்லுவோம்.
ரெண்டு நிமிஷம் உட்காருங்க. நீங்க ரெண்டு நிமிஷம் உட்காருங்க.
எல்லாரும் நிகழ்ச்சி முடிஞ்சு பரிசு கொடுத்தா நம்ம ஐயா அவர்கள் உட்கார்ந்து உடனே பரிசு கொடுக்கிறார். இது எப்படி? திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் சதேவ பரோகிணாம் ரிததே சர்வவித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமः. சதாசிவசமாரம்பம் ஸ்ரீகண்டாச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தா வந்தே குரு பரம்பரா. குரு சரணாரவிந்தாப்யா நமः. திருச்சிற்றம்பலம். இப்ப நம்ம குரு மந்திரம் சொன்னோம் இல்லைங்களா? இந்த குரு மந்திரத்தை இல்லைங்க சுவாமி, நாங்க வந்து தமிழ்ல வழிபாடு செய்யறோம்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம வந்து தமிழும் கத்துக்க போறோம், சமஸ்கிருதமும் கத்துக்க போறோம். சமஸ்கிருதம் ஐயா அவர்கள் உங்களுக்கு நிறைய சொல்லியிருப்பாரு, ஆசிரியர் ஐயா அவர்கள் உங்களுக்கு நிறைய சொல்லியிருப்பாரு. இப்ப நம்ம தமிழ்ல பார்க்கல இன்னைக்கு, சரிங்களா? இந்த மந்திரத்தை எப்படி நம்ம தமிழ்ல சொல்ல, தமிழ்ல என்ன இருக்கு அப்படின்னா, தமிழ்ல நால்வர் பெருமக்கள் தான் குருமார்கள். நால்வர் யாருன்னு தெரியும் இல்லைங்க? அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர். இந்த நால்வர் பத்தி தெரிஞ்சவங்க கை தூக்குங்க.
அப்ப நிறைய பேருக்கு தெரியல, சொல்லிடுவோம். திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர், திருநாவுக்கரசு பெருமான், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், இவங்களுடைய நால்வர் துதி தான் தமிழ் வழிபாட்டுல குரு மந்திரம். அதை நான் இப்ப சொல்றேன், எழுதி போட்டுடுறோம், நீங்க எழுதிக்கலாம், அப்படியே படிச்சுக்கோங்க. நான் சொல்றேன், அப்படியே திருப்பி சொல்லுங்க. புலியர் கோன் வெப்பொழித்த புகலியர் கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கண்மிதப்பில் அனை.